புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். நாட்டை காப்போம் கூட்டமைப்பு வெளியிட்ட நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாட்டு அறிக்கை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து வழங்கப்படும் என அறிவிப்பு. மதுரையில் நாட்டை காப்போம் கூட்டமைப்பு சார்பில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாட்டறிக்கை வெளியிடப்பட்டது. ஜனநாயகம், மதசார்பின்மை, சமூக நீதி, கூட்டாட்சி தத்துவம் ஆகியவைகளை செயல்படுத்துவது உறுதி செய்ய வேண்டும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் எனும் ஒற்றைவாதத்தை விடுத்து பன்முகத்தன்மை நிலைநிறுத்தப்பட வேண்டும். சிஏஏ, என்ஆர்சி, என்ஐஏ போன்ற சட்ட திருத்தங்கள் கைவிடப்பட்டு சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும். பாஜக ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்கள் ஏஜென்டாக செயல்படுவதையும் அரசினை செயல்பட விடாமல் தடுப்பதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வாக்கு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்கு சீட்டு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்தி என் நியாயமான தேர்தல் நடத்த வேண்டும். இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுத்து இட ஒதுக்கீடு அமல்படுத்த வேண்டும். நீட் தேர்வை ரத்து செய்து கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற 27 கோரிக்கைகள் அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாட்டை காப்போம் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ராஜன் கூறுகையில், இந்தியாவில் சாதிவாரியாக ஆட்சியை அகற்ற ஜனநாயகத்தின் நம்பிக்கை உள்ள கட்சிகள் இணைந்து அமைத்துள்ள இந்தியா கூட்டணியை நாட்டை காப்போம் அமைப்பு வரவேற்கிறது. நாட்டை காப்போம் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மொழியில் மொழிபெயர்த்து தமிழக மற்றும் இந்திய அளவில் உள்ள இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து வழங்க இருக்கிறோம் என கூறினார்.
அவரை ஒரு தீவிரவாத சட்டத்தின் கீழ் இருந்து கைது செய்யப்பட்டு கொலை செய்வது என்பது இது போன்ற சம்பவங்கள்லாம் இன்னைக்கு நடந்து போகக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு எழுத்தாளர்கள், இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டதை பார்க்கிறோம். இதெல்லாம் சிவில் சமூகத்துடைய பிரதிநிதிகள். அப்ப இன்னைக்கு பேச வேண்டிய காலகட்டத்துல இன்னைக்கு இது சிவில் சமூகத்துடைய காலம். அரசியல் கட்சிகளையும் தாண்டி சிவில் சமூகம் பேச வேண்டிய ஒரு சூழல் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் சூழல். இந்த சூழல் பேச வைக்கிறது அப்படிதான் சொல்ல முடியும் ஒழிய நாம் கடந்து விட்டோம் அப்படின்னு இந்த சூழல் பேச போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பாரத் ஜோடோ அபியான்னு சொல்லிட்டு டெல்லியில கான்ஸ்டியூஷன் கிளப்ல நடந்த சிவில் சமூக அமைப்புடைய ஒரு கூட்டத்துல வந்து அவர் வந்து போனது அப்படிங்கிறது ஒரு பயணம். ஆனா வந்து அவரும் அந்த கட்டத்துல வந்து தேசிய கொடியேற்றி போனதுனால சிவில் சமூகங்கள் பின்னாடி போனாங்க. வெறும் காங்கிரஸா போனா வந்து கட்சிக்காரங்க போயிரு சிவில் சமூகங்கள் போயிருக்க மாட்டாங்க. ஆனால் தேசிய கொடியை பிடிச்சிட்டு இந்தியாங்கிற கொடினா எனக்கு பின்னாடி காங்கிரஸ் வர வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னதுனால நிறைய சிவில் சமூகங்கள் நம்பிக்கையோட போனாங்க. போன சிவில் சமூகங்கள்லாம் டெல்லியில கூடினாங்க. டெல்லியில கூடி வந்து உருவாக்கின பின்னாடி இது ஒரு பயணத்தோட முடியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கப்புறம் வந்து பாரத் ஜோடோ அபியான் சொல்லிட்டு அது இந்திய ஒற்றுமை இயக்கம்னு நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கோம். மக்களவை தேர்தலில் குறித்து சிவில் சமூக அமைப்புகள் ஆழமாக கூடி நாட்டை காப்போம் என்கின்ற அடிப்படையில் ஒரு நிலைப்பாட்டு அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டு அறிக்கையை தான் வந்து நாங்கள் இங்கே வெளியிட்டிருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டு அறிக்கையின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த நாடு வந்து ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்று போகக்கூடியது என்பது ஆபத்து என்று கருதுறோம். ஒண்ணு, இந்த நாடு வந்து ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதுல சர்வதிகாரத்தை நோக்கி போறதுனால ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. ஒரு அச்சம் கலந்த ஜனநாயகத்தில் இருக்கிறோம். அதனால வரக்கூடிய 18வது மக்களவை தேர்தலும் ஒரு அச்சம் கலந்த ஜனநாயகத்துல தான் இந்த மக்கள் வந்து வாக்களிப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்குது. இது ஒரு ஆபத்தான சூழல். இந்த சூழல் மாற்றப்பட வேண்டும் இது அப்படின்னு சொல்லிட்டு குடிமக்களாகிய இந்த அமைப்புகள் எல்லாம் இணைந்து குடிமை சமூக அமைப்புகள் ஒரு அறிக்கையை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அறிக்கையின் அடிப்படையில குறிப்பாக நாங்க வந்து கேட்கக்கூடியது என்பதுங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய வாக்கு பெட்டி தான் பயன்படுத்தணுமே ஒழிய அந்த வாக்கு இயந்திரம் பயன்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன்னிலைப்படுத்துறோம். அதே போன்று நாங்க வந்து குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் பொறுத்த மட்டும், இந்திய சூழல் பொறுத்த மட்டும் இந்திய கூட்டணியை முழுமையாக ஆதரிக்கிறோம். அந்த இந்திய கூட்டணியை பொறுத்த மட்டும் கூட அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அவர்கள் இந்திய கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்று கூடிய ஒரு அறைகூவலையும் நாங்க வந்து கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், அதுல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சரி, தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சி, அதனுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் மற்ற கட்சிகளுக்கு அவர்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆழமாக வந்து பார்க்கிறோம். அதுதான் ஒரு சம வாய்ப்பாக இருக்கும். சம வாய்ப்பு இருக்கும் பொழுதுதான் அங்கே சமத்துவம் என்பது நிலைநாட்டப்படும் நினைக்கிறோம். குறிப்பாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் சிவில் சமூக அமைப்புகளும் நாட்டை காப்போம் அமைப்பும் கவலைப்படுவது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு தான் பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு வந்து சிறுபான்மையினருக்கு ஏற்பட்ட ஆபத்து என்பது ஒரு இருந்தாலும் கூட குறிப்பாக ஆபத்து என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் சமய சார்பின்மைக்கும் ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்குது. இந்த காலகட்டத்துல எங்களுடைய அறிக்கை என்பது மக்கள் மத்தியில நாங்க தொடர்ச்சியாக கொண்டு போறதுக்காக இந்த அறிக்கையை தயார் செய்திருக்கிறோம். ஏற்கனவே வந்து கலைப்பயணமாக தமிழகத்துல 38 மாவட்டங்களிலும் கலைப்பயணமாக ஒரு 16 நாள் கலைப்பயணம் போனோம். அந்த கலைப்பயணம் போய் ஒரு 1 லட்சம் மக்களுக்கு மேல வந்து நாங்க வந்து அந்த பிரச்சாரத்தை கொண்டு சென்றோம். இப்போ வந்து இந்த நிலைப்பாட்டு அறிக்கையை தயார் பண்ணிருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டு அறிக்கையை தமிழிலும் ஆங்கிலத்திலும் இந்தி மொழியிலும் கொண்டு வந்து வட மாநிலங்களிலும் இதை கொண்டு செல்ல போறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி தலைவர்கள் மத்தியிலும் இந்த அறிக்கையை வழங்குவதாக திட்டமிட்டிருக்கிறோம்.